ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நானும் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி எதை பற்றிய வீடியோ நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன்னா, கர்ப்ப காலத்தில் இந்த ஹீமோக்ளோபின் லெவலை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றது தாங்க உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது கர்ப்பமாக ஆனாலுமே இந்த ரத்தம் வந்து ரொம்ப கம்மியாயிடும், ஏனே தெரியாது. நார்மலாக சாப்பிட்ற மாதிரி தான் நம்ம சாப்பிடுவோம், ஆனால் வந்து பிளட் லெவல் வந்து ரொம்ப குறைஞ்சிடும். அது எப்படி நம்ம கரெக்டாக வச்சுக்கலாம் அப்படின்றது தாங்க உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து அக்டோபர் மாதம் தாங்க கன்சீவ் ஆன டேட், ஓகேங்களா. ஆனால் வந்து நான் போய் செக்கப்புன்னு போகும்போது 3 மாதம் முடிஞ்சு தான் நான் போனேன். ஏன்னா நான் கன்சீவ் ஆனது எனக்கு, நான் ஆல்ரெடி நிறைய தடவை சொல்லியிருக்கேன், கன்சீவ் ஆனது எனக்கு தெரியாமல் போனதால் என்டி ஸ்கேனும் எடுக்கலை நான். அதனால் வந்து என்னாச்சு, செக்கப்பும் நான் சரியாக போகலை. 4ஆம் மாதத்துலேருந்து தான் நான் செக்கப்பே போக ஆரம்பித்தேன். 4ஆம் மாதத்துலேருந்து என்னுடைய ஹீமோக்ளோபினுடைய லெவல் என்ன, அதை நான் எப்படி நான் மெயின்டைன் பண்ணேன் அப்படின்றத நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா. 4ஆம் மாதம் எப்போ போனேன்னா 5/2 அப்போ போனேங்க நான். அப்போ தான் செக்கப்புன்ட்டு நான் போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தது. அப்போ எனக்கு ஹீமோக்ளோபின் வந்து எவ்வளோ இருந்துச்சுன்னா 10.4 இதுதான் இருந்தது, சரிங்களா. 4ஆம் மாதம். அடுத்தபடியாக நான் எப்போ போனேன்னா அதே 5/3 அடுத்த மாதம், எப்போ அடுத்த மாதம் வந்து எனக்கு எவ்வளோ ஹீமோக்ளோபின் இருந்துச்சுன்னா 10.4 இருந்துச்சு, ஓகேங்களா. அதுக்கப்புறமா 2ஆம் தேதி 4ஆம் மாதம் போனேன், ஓகேங்களா. அப்போ என்னுடைய ஹீமோக்ளோபினுடைய லெவல் எவ்வளோ இருந்துச்சுன்னா 9.7. இங்கே பாருங்கள், குறைஞ்சிருச்சு பாருங்கள், 9.7 இருந்துச்சு. இது 9.7ன்னு வரும்போதே என்கிட்ட சொல்லிட்டாங்க, ரத்த பிளட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொல்லிட்டாங்க. மினிமம் எவ்வளோ இருக்கணும்னா 8 வந்துட்டாலுமே நீங்கள் பார்டரில் இருக்கீங்க அப்படின்ற மாரி அர்த்தம். நான் 9.7 இதுவே கம்மியாக இருக்குது அப்படின்ற மாரி என்கிட்ட சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் மந்த்து எவ்வளோ இருந்துச்சுன்னா 10.3, கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள், 10.3. அதுக்கு அடுத்த மாதம் எவ்வளோ இருந்துச்சுன்னா 28.5, அதாவது வந்து 8வது மாதம் எவ்வளோ இருந்துச்சுன்னா சடார்னு டக்குன்னு ஏற்றிருப்பேன் 11.7. 8 மாதம் வரைக்கும் செக்கப் ஃபுல்லாகவே நான் இதில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் இதை எப்படி நான் இன்க்ரீஸ் பண்ணேன் அப்படின்றத நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஹீமோக்ளோபின் வந்து கம்மியாச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பயப்படவே வேணாம், சரிங்களா. என்ன உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் என்ன இருக்குது, டேட்ஸ் இருக்கும், பொமக்ரானட் இருக்கும், ஓகேங்களா. மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்கில் ப்ரஷ் பண்ணிவிட்டு நான் டேட்ஸ் ஒரு 7 டேட்ஸு ரெகுலராக எடுத்துக்கிட்டேங்க, ஓகேங்களா. ரெகுலராக மார்னிங் வந்து 7 டேட்ஸும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு பொமக்ரானட் எனக்கு அவ்வளோ சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் நான் என்ன பண்ணேன்னா பொமக்ரானட் மாதுளம்பழம் வந்து ஒரு பழம் எடுத்துக்கிட்டேன். ஒன்று விட்டு ஒரு நாள் நான் எடுத்துக்கிட்டேன், சரிங்களா? ஒரு நாள் மாதுளம்பழம் எடுத்துக்கிட்டேன். இன்னொரு நாள் வந்து என்ன எடுத்துக்கிட்டேன்னா, முருங்கைக்கீரை சூப் இருக்குது தெரியுங்களா? முருங்கைக்கீரை எனக்கு வந்து அப்படியே சாப்பிட்டா எனக்கு சேரலை, டிசென்ட்ரி போகுது, ப்ளஸ் வந்து வாமிட் வர மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து நான் லைவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அவங்க சொன்னாங்க சூப் வச்சு குடிங்க உங்களுக்கு சேரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நான் சூப் வச்சு குடிக்கலாம் அப்படின்ட்டு நீ என்ன பண்ண, கொஞ்சம் ஒரு 2 கொத்து கீரை, அது கூட வந்து சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மிளகு, சீரகம், கொஞ்சம் தேவைக்கேற்ற உப்பு, இதை மட்டும் போட்டு 2 கிளாஸ் தண்ணியில் 1 கிளாஸ் சுண்டுற அளவுக்கு நான் சூப் வச்சு குடித்தேன். ஓகேங்களா? ஒன்று விட்டு ஒரு நாள் அந்தமாரி செஞ்சேன். ஒரு நாள் வந்து மாதுளம்பழம் சாப்பிட்டேன். இப்படி தான் சாப்பிட்டுக்கிட்டு வந்தேன். இதிலே கொஞ்சம் எனக்கு இதுவாயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணேன்னா, முக்கியமான ஒரு விஷயம் பண்ணேன். என்னுடைய வந்து ஹீமோகுளோபின் ரொம்ப இன்க்ரீஸ் ஆனதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் என்னென்னா, சுவரொட்டி இருக்குது தெரியுங்களா? சுவரொட்டி அதை தாங்க நான் சாப்பிட்டேன். மந்த்லி ஒன்ஸ் தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? ஒரே ஒரு தடவை தான் எடுத்துக்கிட்டேன். அதிலே எனக்கு வந்து நீங்கள் அது பிடிக்காது தான், ஆனால் வந்து என்ன பண்ணுறது, சாப்பிட்டு தானே ஆகணும் அப்படின்றதுக்காக நான் வந்து சுவரொட்டி எடுத்துக்கிட்டேன். அது எப்படி நான் செஞ்சேன்னா, சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சம் எண்ணெய், இது எல்லாமே போட்டு தாளித்து, அதுக்கு முன்னாடியே சுவரொட்டியை கொஞ்சம் வேக வச்சு அதை எடுத்துக்கிட்டேன். எடுத்து அதில் மேலே ஒரு தோல் வெள்ளையாக வந்துச்சு, அதையும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அந்த தாளிச்சோம்ல அது கூடயே கொஞ்சம் வதக்கி விட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அது கூட கொஞ்சம் உப்பு ப்ளஸ் வந்து மிளகாய்த்தூள், வீட்டுத்தூள் தான் யூஸ் பண்ணுவேன். அதை மட்டும் போட்டு நான் வந்து சாப்பிட்டேன். ஒமுட்டிக்கிட்டு தான் வந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம வந்து பிளட் லெவலை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் சாப்பிட்டேன். டக்குன்னு என்னுடைய லெவல் வந்து ஃபைனலாக இப்போ நான் டெஸ்ட்டு 28/5 இப்போ நான் போய் டெஸ்ட் எடுத்ததில் 11.5 வந்துட்டேன் நான். சரிங்களா? அப்போ வந்து நான் 10ல் இருந்ததுக்கும் 11.5 சடார்னு ஏறதுக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்கள். போட்டு ரொம்ப இது பண்ணிக்க தேவையில்ல. இந்த சுவரொட்டி சாப்பிட்டாலுமே வாரத்துக்கு 2 தடவை எடுத்துக்கிட்டாலுமே நல்லா ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? நான் மந்த்லி ஒரே ஒரு தடவை தான் நான் எடுத்தேன், அதுவே எனக்கு நல்லா ரிசல்ட் கொடுத்துச்சு. ஸோ வந்து நீங்களும் வந்து இதே ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக பிளட் லெவல் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். சுவரொட்டி கிடைக்கலனா, கிடைக்காத பட்சத்தில் ஈரல் இருக்கும் தெரியுங்களா, ஆட்டு ஈரல், அதை கூட எடுத்து அதே மாதிரியே சாப்பிடுங்க. அதுவும் வந்து பிளட் லெவலை ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணும். சரிங்களா? ஆனால் ஆட்டு ஈரலை தவிர இந்த சுவரொட்டி ரொம்ப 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 உடனே இன்க்ரீஸ் பண்ணும். சரிங்களா? இப்போ வந்து வாட்டர் லெவல் எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றத நீங்கள் கேட்கலாம். ஒரு நாளைக்கு வந்து நான் ரெகுலராக காலையில் எழுந்த உடனே வந்து ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிடுவேன். எல்லாராலையும் குடிக்க முடியாது. நான் வந்து திடீர்னா குடிக்கல, அப்பத்துலேருந்தே எனக்கு இது பழக்கம். அதனால வாட்டர் லெவலும் எனக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலைல எழுந்த உடனே ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிடுவேன். அடுத்தது வந்து அந்த ஃப்ரூட்ஸ்னால் இருக்குங்களா, கிரேப்ஸு, அதை நான் சாப்பிடுவேன், நிறையா சாப்பிடுவேன். அப்புறம் வந்து இந்த இளநீர் சாப்பிடுவேன். இளநீர்னால் நிறைய பேர் சொல்லுவாங்க, இளநீர் சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. பட் நாம் வந்து இப்போ நானே ஒரு சூட்டு உடம்பு தான் நான். சூட்டு உடம்புலேயே இப்போ நம்ம கன்சீவாக இருந்தால் இன்னும் ரொம்ப ஹீட்டாக தான் ஆகும். ஸோ இளநீர், மோர், இந்த மாதிரி வெறும் தண்ணி மட்டும் குடித்தா நம்மளுடைய வாட்டர் லெவல் கண்ட்ரோல் பண்ண முடியாது. கூட ஏதாவது அடிஷ்னலாக சேர்த்துக்கோங்க. மோர், தயிர் இருக்குங்களா, அதை கூட நல்லா ஷேக் பண்ணி அதை நல்லா தண்ணியாக்கி மோர் மாதிரி குடிங்க. ஜூஸ் நிறையா எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த மாதுளம்பழம் ஜூஸாக இருந்தாலும் சரி, இந்த அத்திப்பழம் ஜூஸு அந்த மாரி நிறையா எடுத்துக்கோங்க. அந்த மாரி எடுத்துக்கிட்டாலே நம்மளுடைய வாட்டரோடைய லெவல் கரெக்டாகிடும், சரிங்களா? இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஹாஸ்பிட்டல் போனோம்னு வச்சோம், நம்மளுக்கு இது இது கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு கரெக்டாக சொல்லுவாங்க. அதை பார்த்து நம்ம பயப்பட வேணாம். அதை எப்படி நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றது தான் நம்ம யோசிக்கணும். எனக்கு ரத்தம் கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. உடனே நான் வந்து அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்ட்டு யோசித்து என்னுடைய பிளட்டோடைய லெவலை நான் கரெக்டாக கொண்டு வந்துட்டேன். இப்போ எனக்கு 8வது மாதம் நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்த மாதம் வந்து 25, அதாவது இப்போ இந்த மாதம் வந்து 25 வந்து செக்கப்புக்கு வர சொல்லியிருக்காங்க. அப்போ நான் எவ்வளோ கண்டென்ட், எவ்வளோ வாட்டர் லெவல் இருக்குது, பிளட் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்றத எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.